யாரா இந்த ஆட்சியில 4 ஆண்டு ஆட்சியில யார் வாழுறான், யார் நல்லா இருக்கிறான்? திமுக காரன் கூட நல்லா இல்ல. இங்க இருக்கிற திமுக காரன் கேட்டு எங்களை கூட அவன் தான் வேகமா சொல்றான், ஏமாந்துடாதீங்க, விட்டுறாதீங்க, நீங்க தான் வரணும், இவனுக்கு இன்னொரு தடவை விட்டுற போறோம், ஐயோ இந்த நாடு தாங்காது, நாங்களும் தாங்க மாட்டோன்றான் திமுக காரன் சொல்றான். இந்த குடும்பத்தை விட்டுறாத, கொலகார குடும்பம், இந்த குடும்பத்தை விட்டுறாதீங்கன்றான் திமுக காரன். யார் நல்லா இருக்கிறான் இந்த ஆட்சியில? 4.5 வருஷம் ஆட்சியில கருணாநிதி குடும்பம், கோபாலபுரத்து குடும்பம் நல்லா இருக்கும். அன்னைக்கு 10,000 கோடி, இன்னைக்கு 20,000 கோடி சம்பாதிச்சுக்கிறான், அவ்வளவுதான். பாவம் ஒண்ணு இல்லை, சும்மா ஒரு 20,000 கோடி. டாஸ்மாக்ல ஒரு 10 ரூபாய், அதெல்லாம் ஒரு காசுங்க. ஒரு பாட்டில் வாங்கினா 10 ரூபாய். எது எவ்வளவு ஆகுது? மாசத்துக்கு 3000 கோடி ஆகுது. சும்மா சாதாரண 3000 கோடி. ஒரு குவார்டர் வாங்கினா 10 ரூபாய் கூட கொடுக்கணும். அப்போ உங்க மாசத்துக்கு கிடைக்குது எவ்வளவு கிடைக்குது அவங்களுக்கு? 3000 கோடி. சும்மா சாதாரண கஷ்டம்.